இந்த நீதி கதைகளை எனக்கு கொடுத்துருந்தாங்க, நான் படித்தேன். முன்னாடிலாம் நான் சிறு வயது பெண்ணாக இருக்கும் பொழுது ரயில் பயணம் அல்லது ஏதாவது ஒரு ஊருக்கு போகணுன்னா வழியில் முதல்ல நிறுத்தி சந்த மாமா அம்புலி மாமான்னு வாங்கி கொடுப்பாங்க. அம்புலி மாமானா தமிழில் வரும், சந்த மாமானா ஆங்கிலத்தில் வரும். அது வந்து படக்கதைகளாக இருக்கும், இல்லைனா வந்து கதைகளாக இருக்கும், வாங்கி கொடுப்பாங்க. அதை தான் படிச்சுட்டு போவோம், வேறு வழி கிடையாது. இப்போ வந்து எல்லாருக்கும் மொபைல் கொடுத்துட்றோம், அது கிடையாது. அப்போது இப்போல்லாம் வந்து ஃபோனில் பார்க்க முடியாது, எல்லோரும் குழந்தைங்கள்லாம் புக்கு தான் படிப்போம். வேறு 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 பொழுதுபோக்கு இருக்காது. இல்லைன்னா ஏதாவது சாப்பாடு கட்டி கொடுப்பாங்க பாருங்கள், ஏதாவது ஒற்றைகளெல்லாம் வாங்கினா பேப்பர் கொடுப்பாங்க, பேப்பரில் தான் அப்போல்லாம் மடித்து கொடுப்பாங்க. இப்போ மாதிரி பிளாஸ்டிக் கவர் வராது. அந்த பேப்பரில் ஏதாவது துணுக்கு இருக்கும், அதை கூட புடி விட மாட்டோம். ஏன்னா அந்த துணுக்கை படிப்போம், ஏன்னா அதில் ஏதாவது ஒன்று எழுதியிருப்பாங்க, ஜோக் இருக்கும், ஏதாவது ஒரு நிகழ்ச்சி இருக்கும் அந்த பேப்பரு, அதெல்லாம் படிப்போம். அந்த அளவுக்கு படிக்கும் ஆர்வம் நிறைய இருந்தது. இன்றைக்கி அது வந்து கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. நானே என்னுடைய எனக்கு மூன்று பேரன் பேத்திகள் இருக்காங்க, அவங்களுக்கே நான் கொடுக்கும்பொழுது இந்த கதைகளை நான் படிச்சுக்கிறதுக்கு கொடுக்குறேன், நானாக படித்து காமிப்பேன். அப்போ கொஞ்ச நேரம் உட்காருவாங்க. இப்போ டிவியில் கேட்குறாங்க, டிவிலையும் பார்த்தீங்கன்னா கரடி கதைகள் டேல்ஸ்ன்னு வருது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா தொலைக்காட்சியில் வந்து அந்த சோட்டா பீம் போன்ற க கதைகள்லாம் வருது. அதெல்லாம் நம்ம காமிச்சா பசங்களுக்கு இப்போ அதை விடவும் இந்த சண்டை போடுற கதைகள் ரொம்ப பிடிக்குது. என்னன்னு தெரியல. முன்னாடிலாம் நம்ம இந்த கதை நீதி கதைகள்லாம் சொல்லுவோம், இவங்க உடனே எனக்கு ரோமா டயனா போடு, பா பெட்ரோல் போடு, ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களுடைய பார்வையே மாறிவிட்டது. என்னென்னா இதில் ரெண்டு இன்ஃப்ளூயன்ஸ். ஒன்று, குழந்தைங்களுக்கு வந்து எக்ஸ்டர்னல் இன்ஃப்ளூயன்ஸ் அதிகம். முன்னாடி நம்மளுடைய குடும்பத்தில் தான் நம்ம அவங்கள வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவோம், அவங்களுக்கு ஏதாவது நல்ல விஷயங்களை சொல்லி கொடுப்போம். இது அதை விட அதிகமாக வெளியிலேருந்து வரக்கூடிய தாக்கங்கள் அதிகமாக இருக்குது. குறிப்பாக மொபைல்லையோ தொலைக்காட்சியில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது பார்த்துட்றாங்க. அப்புறம் அதே மாதிரி நண்பர்கள் குழு, நண்பர்கள் குழு நல்லா அமையலைன்னா ரொம்ப கஷ்டம் நம்ம குழந்தைங்களுக்கு. ஏன்னா அந்த குழுவில் என்ன நடக்குதோ அதை அப்படியே நம்ம வீட்டில் பிரதிபலிப்பாங்க. அவங்க ஏதாவது லேப்டாப் கேட்டாங்கன்னா இவங்களும் லேப்டாப் கேட்குறாங்க, டேப் வேணும்னா டேப் வாங்கணுன்றாங்க, அவங்க ஏதாவது வாங்கிட்டா இதுவும் கேட்குறாங்க. அதால் அந்த எக் வெளிப்புற தாக்குதல் என்பது குழந்தைகள் மேலே அதிகமாக நடக்கிறது. அதில் ரெண்டும் நடக்கிறதுனால தான் நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம நம்மளாம் உதாரணமாக வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்போ நம்மளே இருக்கிறோம், காலையில் எழுந்து நம்ம யோகா பண்ணுறோமோ, எக்ஸசைஸ் பண்ணுவோம், இல்லைன்னா சாமி கும்பிடுவோம், அதுக்கப்புறம் நம்மளுடைய வேலைகளை பார்ப்போம். நம்ம ஒரு ஒழுக்க நெறிமுறை வாழ்க்கை வாழ்கிறோம். அதுவே போதும்னு நம்ம நினைக்கிறோம். ஓ, நம்ம குழந்தைங்க நம்ம ரோல் மாடலாக இருக்கிறோம், அதே பார்த்து நம்ம குழந்தைங்கள அப்படியே வளர்ந்துருவாங்கன்னு நினைக்கிறோம். ஆனால் அது முடியலை. ஏன்னா அந்த காலத்தில் நம்ம தாத்தா பாட்டி பார்த்தோம், நம்ம அப்பா அம்மாவை பார்த்தோம், வளர்ந்துட்டோம். அந்த அவங்கள மாதிரியே ஒழுக்க நெறியோடு இருக்கணும் அப்படின்ட்டு. ஆனால் இன்னைக்கு தலைமுறையில் அந்த ஒழுக்க நெறியை வந்து நம்மளை பார்த்து அவங்க கற்றுக்கல, வெளியில் பார்த்து கற்றுக்கிற நிலைமையில தான் இருக்கிறாங்க. அவங்க இதெல்லாம் அவங்களுக்கு பெருசாக பிடிக்கிற மாதிரி தெரியல. அப்போ வந்த கதைகளெல்லாம் நான் படிக்கும்பொழுது நிறைய இந்த நீதி கதைகளில் அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டான்வாங்க, அப்புறம் அடியாத மாடு படியாது அப்படின்லாம் நான் கதைகள் இந்த அம்புலி மாமா சந்த மாமா கதைகளை தான் படிச்சிருக்கேன். அதெல்லாம் என் மனசில் இருக்குது. ஆனால் இன்றைக்கி நம்ம குழந்தைங்கள அடிக்கவே முடியாது, அடிக்கவே முடியாது. ஏன்னா அடிக்க அடிக்க வந்தால் அவங்க சொல்கிறாங்க அம்மா கண்ட்ரோல் your self பண்ணிடுவாங்க நம்மளை பார்த்து. என்ன சொல்கிறாங்க, அம்மா கண்ட்ரோல், என்னம்மா கோவம் வந்தால் அடிக்கக்கூடாது நீங்கள் தானே சொன்னீங்க, நீங்கள் கோவம் வந்து எங்களையே அடிக்கிறீங்கன்ற மாதிரி அவங்க நம்மள சொல்கிற நிலைமையில தான் இன்னைக்கு இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்கக்கிட்ட போய் நம்ம எப்படி சொல்கிறது, வாத்தியார்லாம் இப்போல்லாம் அடிக்கவே, எனக்கெல்லாம் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, தப்பு செய்தால் வாத்தியார்லாம் படிப்பாங்க. இப்போ வந்து அந்த கார்பரல் பனிஷ்மெண்ட் கிடையாது. வாத்தியார்லாம் அடிக்கவே முடியாது. அவன் முடி வெட்டலைனாலும் ஒன்றும் சொல்ல முடியாது, ஒழுங்கான உடை உடுத்தலைனாலும் வாத்தியார் வந்து கேட்க முடியாது. கேட்கலாம், கேட்ட உடனே நீ எப்படி என் பிள்ளைய கேட்டேன்னு அப்பா அம்மாலாம் வந்து பிரின்ஸிபல் வாசலில் வந்து நின்றுடுவாங்க, ஹெட்மாஸ்டர்லாம். எவ்வளோ பிரச்சனைகள் நம்ம பார்க்குறோம். அதனால வாத்தியார்களாலேயோ இல்லை ஆசிரியர்களாலேயோ தலைமை ஆசிரியர்களாலேயோ பிள்ளைகளை திருத்த முடிவதில்லை. நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம வீட்டில் சொல்லிக் கொடுக்க முடியாத விஷயங்களை பள்ளிக்கூடத்தில் சொல்லிக் கொடுப்பாங்க. ஆனால் பள்ளிக்கூடத்தில் வெறும் புக்கை மட்டும்தான் சொல்லிக் கொடுக்க முடியுது. ஒழுக்கத்தையோ மற்ற விஷ விஷயங்களை கற்றுக் கொடுக்கறதுக்கு நிறைய தடைகள் இருக்கிறது. அதனால் இந்த மாதிரி என்ன அப்போ எப்படி நம்ம குழந்தைகளை வளர்க்குறது அப்படின்னா இப்போ என்ன பண்ணலான்னா ஒரே ஒரு விஷயம், நோ அப்படின்ற வார்த்தையை நாம் பிள்ளைகளிடம் பயன்படுத்த வேண்டும். அதே போல் அவங்களும் நோ சொல்கிறதுக்கு நம்ம அனுமதிக்கணும். எனக்கு பிடிக்கலைன்னா அவங்க நோ சொல்லணும், அதே போல் நாமளும் நோ சொல்லணும். இப்போ என்ன ஆயிடுனா எல்லார் வீட்லேயும் ஒரே குழந்தை, ஒரு குழந்தையாகி போயிடுச்சு. அந்த ஒரு குழந்தைக்கு நோ சொல்லவே மாட்டாங்க, பெரியவங்களா இருக்கட்டும், கேம் கீம் எதுவும் இருக்குது. ஆனால் அவங்க தாத்தாவுடைய, என்னுடைய கணவர் மருத்துவர் அன்புமணி அவர்களுடைய ஃபோனில் இருக்கும். ஏன்னா அவரே சொல்வார், நான் வர்றதே ரெண்டு மணி நேரம், என்கிட்ட அவன் அப்போ தான் ஓடியாடுறான் பேரன், ஆசையாக வந்து என்னை கேட்குறான், நான் என்ன கொடுக்க எப்படி கொடுக்காம இருக்கிறது அப்படின்வார். அப்போ கூட நாங்கள் என்ன ஒரு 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 உடன்பாடுனா, ஒரு பத்து ரவுண்டு சைக்கிள் ஓட்டிட்டு வா, நான் ஃபோன் தரேன், ஏதோ ஒரு உடல் பயிற்சி இருக்கட்டும், ப விளையாடிட்டு வா, நான் உனக்கு ஒரு அரை மணி நேரம் விளையாட்டு வா, நான் உனக்கு அரை மணி நேரம் ஃபோன் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரிலாம் ஏதோ ஒரு ஏதோ ஒரு ஒரு மீடியேஷன், ஒரு உண உடன்பாடு செய்தால் தான் நம்ம குழந்தைங்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்லிக் கொடுக்க முடியும். இன்றைக்கி இவ்வளோ பாட்டு பார்த்தோம், இந்த குழந்தைங்க இதை மறக்கவே மாட்டாங்களே, இவ்வளோ பசங்க இன்றைக்கி ஆடினாங்க. ஏன்னா வாழ்நாள் முழுக்க அவங்க அந்த ஞாபகம் வச்சுருப்பாங்க, தண்ணியை வீணாக்கக்கூடாது, ஹெல்மெட் போட்டுன்னு போகிறது வந்து என்றைக்குமே உயிர் காக்கும் ஒரு விஷயம். அப்படி எரிபொருள் அன்றைக்கெல்லாம் மின்சார சிக்கனம் பற்றிலாம் நம்ம அப்பா அம்மாங்க வாழ்ந்தே காட்டுவாங்க. போகும்போதே லைட்டை நிறுத்திக்கினே தான் போனோம், லைட்டை நிறுத்தாம போனால் பின்னாடி திட்டிக்கினே வருவாங்க, இல்லை ஏன் லைட்டை நிறுத்தல அந்த ரூமில் இருந்து, இன்றைக்கி ஏசி ஓடினா ஓடிக்கிட்டே இருக்குது, நிறுத்த கூட மாட்டேன்றாங்க. ஆ ஆமாம், குப்பை, ஏரி, நாங்கள் இந்த ஏரி நீர் மேலாண்மை அவங்க சொன்ன பாட்டு பாடிய அத்தனை விஷயங்களையும் நான் புக்காக போட்டுட்டோம் பசுமை தாயகத்தில். பார்த்தீங்கன்னா நீர் மேலாண்மைக்கும் பூஜ்ய குப்பைக்கு ஒரு பு புத்தகம், நீர் மேலாண்மைக்கு ஒரு புத்தகம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், அந்த மின்சார சிக்கனமாக இருக்கட்டும் எல்லாத்துக்குமே ஒரு புத்தகம், ஆல்டர்னேட்டிவ் எனர்ஜி எல்லாத்துக்குமே பசுமை தாயகம் சார்பாக புத்தகங்கள் வெளியிட்டிருக்கிறோம். அது எத்தனை பேர் படி, ஒரு சிலருக்கு விருப்பம் இருக்கவங்க படிப்பாங்க. இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து எளிமையாக ஒரு பெரிய விஷயத்த சின்ன எளிமையாக எல்லாருக்கும் புரியும்படி குழந்தைங்களுக்கும் கொண்டு சேர்க்கின்ற இந்த சின்ன சின்ன கதைகள், இந்த பீர்பால் கதைகளாக இருக்கட்டும், சமயோசித கதைகள் இருக்கட்டும், விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? இன்னைக்கு வந்து அந்த கதைகள்லாம் நமக்கு வந்து தேவை. ஏன்னா இன்னைக்கு அந்த தெனாலிராமன் எப்படி ஒரு ச பிரச்சனையை சமாளிச்சாரு அப்படின்னு நமக்கு தெரியணும். இன்னைக்கு என்னன்னா பிரச்சனை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியவே இல்லை. சண்டை போட தான் முதல்ல தெரியும். போய் சண்டை எதுக்கு எடுத்தாலும் சண்டை, மரியாதையும் தெரியவில்லை, சண்டை போட மட்டும் தான் தெரியுது, மரியாதையாக பேசவே தெரியல. கார் கதவு இறக்குனீங்கன்னா கெட்ட வார்த்தை தான் காதில் விழும். அந்த அளவுக்கு வந்து தெரியாமல் இருக்குது. அதனால இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வந்து இந்த இந்த புத்தகத்தில் வந்து எளிய நீதி கதைகளாக குழந்தைங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது குழந்தைங்களுக்கு மட்டுமல்ல, நமக்குமான நீதி கதைகள் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இதை வந்து இதெல்லாம் நம்ம எப்படி நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறோம் அப்படின்றது தான் முக்கியமான விஷயம். இதை வந்து எப்படி இவங்க எளிமையாக கொடுத்தாங்களோ அதே மாதிரி தான் நம்ம வீட்டில் இருக்க பேர குழந்தைங்களுக்கு, பெண் குழந்தைகளை மதிக்க வேண்டும் என்று ஆண் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அப்படியே வீட்டில் அப்படி சொல்லிக் கொடுத்தா தான் வெளியில் மதிப்பாங்க. நம்மளே வீட்டில் நம்ம பெண் குழந்தைங்களை தெய்வங்களாக மதிக்கவில்லை என்றால் அவங்க எப்படி வெளில போய் பெண் குழந்தைங்களை போய் தெய்வங்களாக மதிப்பாங்க? அவங்களும் அது ஒரு மட்டமான போ ஒரு வேற ஒரு விஷயமா தான் பார்ப்பாங்க. அதனால இந்த விஷயங்கள்லாம் நம்ம வீட்டில் பழகி கொள்ள வேண்டும். அதற்கு இந்த கதைகளை எல்லாம் நம்ம பசங்களுக்கு சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். நிறைய விஷயங்களை கொண்டு போய் மக்கள் நம்ம குழந்தைங்களுக்கு இப்போ வீட்டில் சொல்லி கொடுத்தாலே போதும், வெளியில் சமுதாயத்தில் அது ஒரு அந்த ரிஃப்ளெக்ஷன் நமக்கு நல்லா நன்றாக தெரியும். இந்த விஷயங்களெல்லாம் இவ்வளவு அருமையாக எல்லோருக்கும் புரியும் விதமாக எல்லோருக்கும் கொண்டு சேர்த்த பார்வதி பாலசுப்ரமணியம் அவர்களுக்கும், அவங்க கணவர் இருக்காங்க, இவங்க அவருடைய அவர் துணை இல்லாமல் நான் எதுவுமே சாதிச்சிருக்க முடியாது அப்படின்றாங்க. அது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். எனக்கும் என்னுடைய கணவர் வந்து அந்த அந்த அளவுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கிறார். குடும்பம் நமக்கு உறுதுணையாக இருக்கிறது. அது எவ்வளோ பெரிய ஸ்ட்ராங் விஷயம் பாருங்க. அப்போனால்தான் நம்மளால வெளியில வர முடியும். ஏதாவது நம்ம வெளியில வந்து செய்யணும்னா நம்ம குடும்பம் நமக்கு ஒத்துழைக்கணும், நம்மளுடைய கணவர் நமக்கு ஒத்துழைக்கணும். அதெல்லாம் பண் செய்த அதெல்லாம் கிடைச்சது எல்லாமே ஒரு பாக்கியம். அதெல்லாம் வந்து இந்த இந்த சமுதாயத்தில் நமக்கு கிடைச்சிருக்குது. இந்த தமிழ் சமுதாயத்தில், இந்த தமிழ்நாட்டில் நிறைய விஷயங்கள் நாம் செய்ய வேண்டியது இருக்கிறது. சுற்றுச்சூழலுக்காக இருக்கட்டும், தமிழ் தொண்டாக இருக்கட்டும், எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து நன்றாக செய்வோம். ஏன்னா நம்ம அதுதான் நம்ம எப்படி நம்ம வருங்கால சந்ததியினருக்கு ஒரு நல்ல சுற்றுச்சூழலை, நல்ல சமுதாயத்தை நாம் விட்டு செல்ல வேண்டும். அப்போ தான் அவங்க வாழ்வாங்க. ஏன்னா நம்ம கண்ணெதிர்க்க நம்ம குழந்தைங்க நல்லா வாழணும்னு தான் இவ்வளோ நாள் நம்ம வேலை செய்கிறோம். அதற்காகவாவது இந்த தொ பணிகளை, இந்த தொண்டுகளை நீங்கள் தொடர வேண்டும். வாழ்வாங்கு இந்த பணிகளை தொடர வேண்டும், தொண்டுகளை தொடர வேண்டும் என்று கூறிக்கொண்டு வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.